தலைநகர் சென்னை பெருநகரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு வரை மெட்ராஸ் என்றே அழைக்கப்பட்டு வந்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக வர்த்தகர்களுக்கு தென்னிந்தியாவின் வாசலாக திகழ்ந்த மண்தான் சென்னை. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டில் போர்த்துகீசியர் சாந்தோம் துறைமுகத்தை நிறுவினர். போர்த்துகீசியர்களால் சென்னை மெட்ராஸ் என அழைக்கப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் வணிகம் செய்ய வந்தபோது சந்திரகிரி மன்னரிடமிருந்து வங்கக் கடலோரம் நிலப்பரப்பை வாங்கி அங்குள்ள உழைக்கும் மக்களை வைத்து கோட்டைகளை கட்டி வணிகம் செய்து வந்தனர். பதினேழாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் ஆதிக்கத்தின் கீழ் சென்னை வந்த பின்னர் அடையாள மாற்றங்கள் தொடங்கின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் மதராஸ் மாகாணத்தின் தலைநகரமாக அன்றைய மெட்ராஸ் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போதும் எஞ்சிய பகுதிகள் மெட்ராஸ் மாகாணம் என்றே அழைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா தலைமையிலான திமுக அரசு தமிழ்நாடு என பெயர் சூட்டியது. உலகத் தமிழர்கள் போற்றும் இரண்டு மாற்றங்களை திமுக ஆட்சி செய்தது. ஒன்று, பேரறிஞர் அண்ணா மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றினார். இரண்டாவது, அண்ணாவின் தம்பி முத்தமிழறிஞர் கலைஞர் மெட்ராஸ் எனும் பெயரை சென்னை என பெயர் மாற்றினார். அப்படி மெட்ராஸ் என்ற பெயரை சென்னை என அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அறிவித்த நாள்தான் ஜூலை பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு.